அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்கள் கபிலன் பேசுறேங்க. தமிழ்ல ஒரு பழமொழி வழக்கத்துல இருக்கு, குரங்கு கையில கிடைச்சா பூமாலை மாதிரி அப்படிம்பாங்க. இப்போ குரங்கு கையில ஒரு பூமாலை கிடைச்சா குரங்கு என்ன பண்ணும்? அந்த பூவெல்லாம் பிச்சு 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 தூர எரிஞ்சு அந்த பூமாலையை நாசம் பண்ணும் இல்லையா? அது போல தாங்க இன்னைக்கு இந்த இந்தியா கூட்டணி என்று சொல்லக்கூடிய இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் நரேந்திர மோடி அவர்கள் எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அல்லது எந்த நிகழ்வுகளை முன்னெடுத்தாலும் அதை விமர்சனம் பண்ணி அதை மக்களிடத்துல தவறாக பிரச்சாரம் பண்ணி அதை கெடுக்கக்கூடிய வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோல கடந்த வருடம் புதிய நாடாளுமன்ற கட்டிட திறப்பு விழாவின் போது தமிழகத்திலிருந்து இங்க இருக்கக்கூடிய அந்த சைவ மடாதிபதி எல்லாரும் சேர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கைகளால இந்த செங்கோல் ஒன்று நாடாளுமன்ற மக்களவை வளாகத்துல வைக்கப்பட்டது. இந்த செங்கோலை எப்படியெல்லாம் அகற்றலாம், இதை என்ன பண்ணலாம், இதை எப்படி அங்கிருந்து அகற்றலாங்கிறத தான் இந்த இந்தியா கூட்டணியில உள்ள அரசியல் கட்சிகள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சி இதற்கான முன்னெடுப்பை எடுத்திருக்கு. வாங்க அதுல யாரு என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவதுங்க, பதினெட்டாவது நாடாளுமன்ற அவைக்கான இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் நடந்து முடிந்து அதுல என்டிஏ கூட்டணி என்று சொல்லக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை கைப்பற்றி இன்னைக்கு மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்று இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்துல இந்திய குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் தன்னுடைய உரையை ஆற்றி இந்த நாடாளுமன்ற செயல்பாட்டை துவங்கி வச்சாங்க. வந்ததும் வராததுங்கிற மாதிரி இந்த தேர்தலில் தெரிந்தா தெரியாமலோ அல்லது இந்த அரசியல் கட்சிகள் திட்டமிட்டு செய்த அந்த விஷம பிரச்சாரத்தால நாடு முழுவதும் இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு தொண்ணூத்தி ஒன்பது இடங்களை வந்துருச்சு. இப்ப அவங்க கூட்டணி எல்லாம் சேர்ந்து ஒரு இருநூத்தி நாற்பத்தி மூணு இடங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். அதுல இங்க தமிழகத்திலேருந்து கூட நாற்பது பேர் ஜெயிச்சு போயிருக்கிறாங்க. ஒன்னுக்கும் உதவாத ஒரு வெற்றி தான், தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பயனுள்ளமே கிடையாது. அதே போல உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல எண்பது நாடாளுமன்ற சீட்டு, நாடாளுமன்ற தொகுதி வந்து எண்பது. இதுல ஒரு முப்பத்தி ஏழு சீட்டை வந்து சமாஜ்வாதி கட்சி என்று சொல்லக்கூடிய முலாயம் சிங் யாதவ் எல்லாருக்கும் தெரியும், அவருடைய மகனாக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் அவர்களுடைய தலைமையில இந்த இந்தியா கூட்டணி ஒரு முப்பத்தி ஏழு இடங்களை ஜெயிச்சிருச்சுங்க.
இப்ப ஜெயிச்சதும் ஜெயிக்காதது மாதிரி இங்க வந்த உடனே இவர்களுடைய நோக்கம், இவர்களுடைய பார்வை எதுல போயிருக்கு? நாடாளுமன்றத்துல வைக்கப்பட்ட அந்த செங்கோல் மீது இவர்களுடைய கவனம் திரும்பி இருக்கிறது. இது போன வருடம் மோடி அவர்கள் இந்த நாடாளுமன்ற கட்டடம் திறக்கும் போது வைக்க இந்த செங்கோலுக்கு பல விதமான எதிர்ப்புகள் பண்ணாங்க. நம் தமிழ்நாட்டில இருந்து கூட மிகப்பெரிய அளவுல அது வந்து ஒரே சனாதனத்தின் அடையாளம், அது இது என்ன மன்னரின் அடையாளம், மன்னராட்சியின் அடையாளம் அப்படிங்கிற மாதிரிலாம் என்னென்னமோ எதிர்ப்பெல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. ஆனா மோடி அதற்கெல்லாம் அசையாம அவர் வந்து இந்த செங்கோலுக்கு தமிழர்களின் பாரம்பரியமாக, தமிழர் மன்னர்களின் ஆட்சியினுடைய அந்த அதிகாரமாக, அடையாளமாக, தமிழ தமிழர்களுடைய மரபு ரீதியான ஒரு பெருமையாக இந்த செங்கோலானது அதனுடைய இடமாக இந்த மக்களவையோட புதிய நாடாளுமன்ற கட்டத்துல மக்களவை அந்த அரங்கத்துல மக்களவையில மக்களவை தலைவராக இருக்கக்கூடிய அந்த இருக்கைக்கு வலதுபுறத்துல இது வைக்கப்பட்டது. நரேந்திர மோடி அவர்களால இது வைக்கப்பட்டது. இது மிகப்பெரிய பெருமை. ஒவ்வொரு தமிழனும் இதை நினைத்து பெருமைப்படணும். வருங்கால சந்ததியினருக்கும் இது மிகப்பெரிய ஒரு பெருமையாக, அடையாளமாக, சிறப்பாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அப்படி என்னங்க மோடி வந்து இல்லாத பொல்லாத அதை பண்ணிட்டாரு? அப்படி என்ன மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளை கொண்டே நாடாளுமன்றத்துல வச்சுட்டாரு? இல்ல அப்படி என்ன நாடாளுமன்றத்தில் அந்த வைக்கப்பட்ட பொருளால என்ன வரலாறு மாற்றி எழுதப்படுகிறது? இல்ல என்ன இந்திய தேசிய திருநாட்டிற்கு என்ன மிகப்பெரிய ஒரு களங்கமோ இழிவோ ஏற்படப்பட்டிருக்கிறது? அப்படி என்னங்க மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய பொருளா அந்த செங்கோல்? அப்ப இந்த சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஆர் கே சர்மா என்பவர் என்ன பண்றாருன்னா, இந்த தற்காலிக சபாநாயகராக இருக்கக்கூடிய நபர்கிட்ட கொண்டு போய் ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. அதாவது அவர் மக மகதாப்புங்கிற அந்த நபர்கிட்ட ஒரு கடிதத்தை கொடுக்குறாரு. நாடாளுமன்றத்துல மக்களவையில வைக்க வைக்கப்பட்ட இந்த செங்கோல் வந்து இது வந்து ஒரு அரசாட்சியின் மன்னரின் அடையாளமாக இருக்கிறது, ஒரு இது மன்னரின் கைத்தடி, இது மன்னராட்சியின் அடையாளத்தை குறிக்கிறது, அதனால இது எப்படியாவது அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இதுல என்ன பெரிய வருத்தப்படக்கூடிய விடயம் அப்படின்னா, தமிழ்நாட்டிலிருந்து வெற்றி பெற்று போன அந்த நாற்பது பேரும் இதற்கு எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல. காரணம், இவர்கள் இருக்கின்ற அந்த கூட்டணி. ஆக தமிழர்களுக்கு ஒரு இழிவு, தமிழருடைய மரபு பண்பாட்டு ரீதியான ஒரு இழிவு ஏற்படும் போது அல்லது ஒரு ஒரு எதிர்ப்பு ஏற்படும் போது தமிழர்களுடைய அடையாளமாக நீங்க வைக்கல, ஆனா வைத்தது மோடி என்றாலும் அது நீங்களும் தமிழர்கள், தமிழ்நாட்டிலிருந்து நீங்க ஜெயிச்சு போயிருக்கிறீங்க. அப்ப நீங்க இதற்கு ஒரு எதிர்ப்போ கண்டன குரலோ தெரிவிக்கணுமா இல்லையா? அப்ப சமாஜ்வாதி கட்சிக்கு வேணா செங்கோலுடைய வரலாறு தெரியாம இருக்கலாம். அவர் என்ன சொல்றாரு, ஏதோ ஒரு மன்னரின் கைதடிங்கிறாரு. இது என்ன உங்க அப்பா முலாயம் சிங் யாதவ் அவர்கள் பயன்படுத்தின கைதடி நினைச்சுக்கிட்டாரோ? அது இல்லைங்க. இது தமிழ்நாட்டுல மன்னராட்சிகளை மூவேந்தர்கள் ஆட்சி காலத்துல இந்த செங்கோல் என்பது ஏதோ மன்னருடைய ஒரு தன்னிச்சையான அதிகாரம் அப்படின்னு பறைசாற்றல. இது இது ஒவ்வொரு மன்னனும் அவனுடைய நீதி தவறாம நேர்மையான அந்த மக்களாட்சியை, என்ன மன்னர் தான் ஆண்டான், மன்னர் தான் அதிகாரம் மிக்கவனாக இருந்தான். ஆனால் மன்னர் இருந்தாலும் அங்க ஒரு அரசவை என்று இருந்தது, அங்க அமைச்சர்கள் என்று இருந்தார்கள். இது போன்ற ஒரு கட்டமைப்பு அங்க இருந்தது. இன்னைக்கு நாடாளுமன்றம் என்ற பெயர்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அங்க ஒண்ணு கூடி ஒரு சட்டத்தை இயற்றுகிறார்கள். அன்னைக்கு மன்னன் தலைமை ஏற்றிருந்தான், அரசன் தலைவனாக இருந்தாலும் சட்டங்களும் மக்களுடைய குறைகளும் அமைச்சரவையின் மூலமாக அது பேசப்பட்டு தீர்க்கப்பட்டு அதற்கு சரியான ஒரு நீதி வழங்கக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டுல மன்னர்கள் ஆட்சி காலத்துல இருந்தது. அந்த அவன் அவனுடைய நேர்மைக்கு, அவனுடைய நீதி தவறாத அந்த நிலைத்தன்மைக்கு, உறுதியான அந்த தன்மைக்கு சான்றாக இந்த செங்கோல் நிமிர்ந்து நிற்கிறது என்று சொல்லுவார்கள். ஒரு அரசன் தன்னுடைய அறத்திலிருந்து நீதியிலிருந்து அவன் தடம் புரண்டுட்டான், மாறிட்டான், ஒரு சார்பா நடந்துட்டான், அல்லது தவறான தீர்ப்பு வழங்கிட்டான், அல்லது சரியாக விசாரிக்காம ஒரு சார்பு தீர்ப்பு வழங்கிட்டான் அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா அவன் அந்த தவறான தீர்ப்புக்கு தன்னுடைய உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. அதற்கு முழுவதுமாக பொறுப்பேற்றுக் கொண்டான். அவன் என்னுடைய நாடு, என்னுடைய மக்கள், நான் வழங்கிய இந்த தீர்ப்புக்கு நான் தான் பொறுப்பு என்று உயிரை மாய்த்து கொண்ட வரலாற்று நிகழ்வும் நம்மளுடைய பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் அவன் அரசவையிலேயே இறந்து போன நிகழ்வு இருந்திருக்கு. ஏன்னா கண்ணகியினுடைய கணவனாக இருக்கக்கூடிய கோவலனை கள்வன் என்று நினைத்து தவறாக அவனுக்கு மரண தண்டனை வழங்குவதை நினைச்சு அது பின்னர் தவறு என்று தெரிய வந்த பிறகு அவன் உடனடியாக தன்னுடைய இன்னுயிரை ஈந்து அந்த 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 அதுக்கு சான்றாக நின்னான் இல்லையா? இப்ப இது போன்ற இதே சோழ நாட்டுல வந்து மனுநீதி சோழன் என்பவன் தன்னுடைய மகனால் ஒரு பசுவுடைய கன்றுக்குட்டி வந்து இறந்து போயிட்டுங்கிறதுக்காக அதைக்கு சரிக்கு சமமாக அதே துன்பத்தை நானும் என்னுடைய மகனை இழந்து நான் வந்து அந்த துன்பத்தை அடைகிறேன்னு சொல்லி என்ன அரசனுடைய அந்த தேர் காலில் தன்னுடைய மகனை இட்டு கொன்று அந்த நீதி வழங்கிய நிகழ்வும் இங்கே நடந்திருக்கிறது. அப்போ இந்த செங்கோல் என்பது ஏதோ மன்னருடைய எதேச்சி அதிகாரத்தை குறிக்கலங்க. நீதி தவறாமை, நேர்மை தவறாமை, அறம் தவறாமை, சமமான எல்லோருக்கும் சமமான ஒரு நீதி என்ன, அப்படி அவனுடைய அந்த செங்கோலானது தமிழர்களுடைய ஆட்சி மரபு, அவர்கள் அரசாண்ட விதம், அந்த மக் அந்த மன்னராட்சி என்றாலும் மக்களாட்சி போல மக்கள் அனைவரையும் சமமாக பாவித்து ஒரு நீதி வழங்கிய அந்த அரசபைன்னு அதை அடையாளப்படுத்தக்கூடிய வகையில இந்தியா வந்து சுதந்திரம் அடைந்த போது மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்களால நம்ம முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களிடம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்ப கொடுக்கப்பட்ட அந்த செங்கோலானது எங்கோ ஒரு மூலையில ஒரு அருங்காட்சியகத்துல அதனுடைய உண்மையான அந்த நிலையை இழந்து அது என்னன்னே தெரியாம ஏதோ ஒரு கைத்தடி போல வைத்திருந்ததை அறிந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த செங்கோலுக்கு உரிய மரியாதை கொடுக்கணுங்கிறத நினைச்சு புதிய நாடாளுமன்ற கட்டடத்துல அதற்கு அந்த இடத்துல மக்களவையில தான் வந்து புதிய சட்டங்களும் இந்த நாட்டை ஆளக்கூடிய இந்த நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, அதனுடைய இந்த ஒட்டுமொத்த இந்த நாட்டை கட்டுப்படுத்தி அங்க புதிய சட்டங்களும் அல்லது நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுக்கு ஒரு பொறுப்பான இடமாக இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்றத்துல இந்த செங்கோல் வைக்கப்பட வேண்டும் என்பதை அவர் நினைச்சு அதை முறைப்படி இங்கிருந்து சைவ மடாதிபதியில வர சொல்லி அங்க வேத மந்திரங்கள் ஓதி அனைத்து மதத்திலும் இந்து முஸ்லிம் என கிறிஸ்டின் என அனைத்து மதங்களும் அங்குள்ள அவர்களுடைய அந்த மதத்தை சார்ந்த குருமார்கள் எல்லாம் அழைச்சி என்ன நீங்க வந்து அங்க வந்து முறைப்படி எல்லாரையும் சமமாக மதித்து அங்க போய் இந்த செங்கோலை அவரு நிலைநிறுத்தினார். இப்ப இன்னைக்கு இந்த பதினெட்டாவது நாடாளுமன்ற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கூட்டு கூட்டத்துல உரைய உரையாற்ற வந்த நம்மளுடைய முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அவர்கள் அங்கிருந்து சாரட் வண்டியில அழைச்சிட்டு வந்து அவர் வாசல் அந்த நாடாளுமன்ற கட்டடத்துல உள்ள நுழையும் போது செங்கோலை எடுத்து சென்று அங்கிருந்து அவரோடு சேர்ந்து செங்கோலை கொடுத்து செங்கோல செங்கோலுடன் மரபுபடி அழைச்சிட்டு வந்து அந்த செங்கோலானது அந்த நாடாளுமன்றத்துல மறுபடியும் வைக்கப்பட்ட என்ற அந்த மரபு ரீதியான நிகழ்வு நிகழ்த்தப்பட்டது. இப்ப இதுல என்ன செங்கோல் வச்சதுனால உங்களுக்கு வந்து என்ன குறைபாடு வந்துருச்சு, அல்ல என்ன இழுக்கு வந்துருச்சு, என்ன மரபு ரீதியான ஒரு மாற்றம் அல்லது ஒரு இழிவு வந்துருச்சு சொல்லுங்க, இதை ஏன் எடுக்கணும்? அப்ப இதை எடுக்கிறதற்கு சமாஜ்வாதி கட்சியில உள்ள ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு பிரச்சனையை கிளப்புறாருன்னா, தமிழகத்திலிருந்து தமிழர்களால் ஓட்டு போட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற்று போன அந்த நாற்பது பேரும் நீங்க ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? இப்ப நீங்க தமிழர்கள் இல்லையா? தமிழர்கள் உங்களுக்கு ஓட்டு போடலையா? இப்ப நீங்கள் தமிழர்களுக்கான ஒரு பிரச்சனை வரும்போது, தமிழ்நாட்டிற்கான ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டீங்களா? அப்ப எதுக்காக நீங்க அங்க போனீங்க? யாரு உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அனுப்பியது? அப்ப உங்க கம்பெனியோட ஓனரு, உங்க கம்பெனியோட ஓனர் சொன்னாதான் நீங்க ஒரு விஷயத்தை எதிர்ப்பீங்களா? உங்களுக்காக சுய அறிவு சுயமானம் எதுவுமே கிடையாதா? நீங்க யோசிச்சு பாருங்க. நாற்பது பேர் போயிருக்கிறீங்க நீங்க. தமிழர் தமிழ் மன்னர்களால் தமிழர்களுடைய அடையாளமாக தான் சொல்லப்படுது. ஆனா வைத்தவர் மோடி என்பதற்காக வைக்கப்பட்ட போது இருந்த ஆட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி என்பதற்காக நீங்க அதை எதிர்க்க மாட்டீங்களா? இல்ல என்ன காரணம்? நீங்க அதை தெளிவுபடுத்தணுமா இல்லையா?
தமிழர்களுடைய மரபு, தமிழர் மன்னர்களுடைய அடையாளம் தமிழ்நாட்டில தான் முத முதலுடைய இங்கதான் வந்து நாகரிகம் தோன்றியது, இங்கதான் மக்களாட்சி தோன்றியது, குடி தோன்றியது, நகர் தோன்றியது, நாகரிகம் தோன்றியது. மக்களாட்சி பேரூர் பேரூராக மாறி அது மன்னராட்சியாக மாறி மிகப்பெரிய அளவுல தெற்காசிய முழுவதும் கட்டி ஆண்ட ஒரு மூவேந்தர் மரபாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் மக்கள், அப்ப இவர்களுடைய மரபாக அடையாளம் என்று சொல்லக்கூடிய இந்த செங்கோலானது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் நாடாளுமன்றத்தில் வைக்கப்பட்டது என்பதற்கு ஒரே காரணத்திற்காக நீங்கள் இந்த செங்கோலை ஆதரிக்கவில்லையா, அல்லது செங்கோலை அகற்ற வேண்டும் என்று எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நீங்களும் உடந்தையா என்பதை தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இது பெருத்த அவமானங்க தமிழருக்கு. இது மோடி வச்சாருங்கிறதுக்காக நீங்க ஆதரிக்க மாட்டீங்களா? இல்ல காங்கிரஸ் கூட்டணி இல்ல பிஜேபி கூட்டணி ஆட்சியில வச்சதுங்கிறதுனால நீங்க எதுக்கு எதுக்குறீங்களா? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு இது அவமானமாக இழப்பாக ஒரு இதுவா தெரியலையா உங்களுக்கு? அப்படி என்ன அது பெரிய வந்து இழிவு தரக்கூடிய ஒரு செயலாக நீங்க பாக்குறீங்க? அப்படின்னா சமாஜ்வாதி கட்சி எம்பிக்கும் இல்ல வேறு மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் அங்க உள்ள அரசியல் கட்சிகளுக்கு தலைவர்களுக்கு தமிழர்களுடைய வரலாறு தெரியாம இருந்திருக்கலாம், தமிழர்கள் மூவேந்தர்களுடைய வரலாறு தெரியாம இருந்திருக்கலாம். அப்ப இந்த செங்கோலை பற்றியான உண்மையான ஒரு வரலாறு அறியாமையாக இருந்திருக்கலாம். அல்லது இந்திய கலாச்சாரத்தினுடைய இந்த பாரம்பரியம் பண்பாட்டினுடைய ஒரு மதிப்பின்மை காரணம், இது மேல ஒரு பற்று இல்லை, அதை பத்தியான ஒரு கவலை இல்லாததுனால நீங்க இதை எடுக்கணுங்கிறத சொல்லலாம். ஆனா உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? உங்களுக்கு வரலாறு தெரிந்திருக்கவில்லையா? செங்கோலை பற்றியான எந்த விடயமே உங்களுக்கு தெரியாதா? சேர சோழ பாண்டியர்களை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அப்ப நீங்க ஏன் அதை எதிர்க்கல? செங்கோல் வைத்ததை நீங்க ஏன் தங்களுடைய பெருமையாக நீங்க கருதவில்லை? செங்கோல் வைத்தது என்னுடைய பெருமை, நான் ஒரு தமிழன், தமிழ்நாட்டிலிருந்து வந்தவன் என்பது உங்களுக்கு ஏன் அது அந்த உணர்வு இல்லைங்கிறத நான் கேட்கிறேன். இப்போ இந்த செங்கோலை எடுக்க வேண்டும் என்பது இந்த ஒரு கடிதத்தை கொடுக்கிறாரு இந்த ஆர் கே சர்மா என்றவர். இதை உடனடியாக உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை அவர் பதிவு பண்றாரு. இது வந்து ஒரு அறியாமையின் வெளிப்பாடு அல்லது இந்திய கலாச்சாரத்தினுடைய ஒரு தாக்குதல் என்று மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாரு. வேற யாருமே இதை பத்தி தெரிவிக்கலையே, எதிர்ப்பு தெரிவிக்கலையே. பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் அவர் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை பதிவு பண்றாரு. இது இந்திய கலாச்சாரத்தின் மீது தொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு தாக்குதல் என்று அவர் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்றாரு. அப்ப இங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு சென்ற இந்த திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீங்க எல்லாம் என்னையா பண்ண போறீங்க?
அப்ப செங்கோல் வந்து தமிழர்களுடைய அடையாளமாக தெரியலையா உங்களுக்கு? இதை சொன்னா நீங்க வேற மாதிரி வேற ஏதோ வந்து பலத பலதார திருமணத்திற்கு முன்னுதாரணமாக இருந்து தன்னுடைய வாரிசுகளுக்கெல்லாம் பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்த பல பெரிய தலைவர்களுக்கு இன்னைக்கு பல இடத்துல சிலைகளும் பெயர்களும் அடையாளங்களும் இருக்கும்போது தெற்காசியா முழுவதும் கட்டி ஆண்ட தமிழர்களுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த செங்கோலானது ஏன் தமிழர்களின் அடையாளமாக நாடாளுமன்றத்துல இருக்கிறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் நீங்க அதற்கு ஒரு ஆதரவு தெரிவிக்க மாட்டீங்க? இது எல்லாமே அப்ப என்னன்னா உங்க கம்பெனி திராவிட கம்பெனி என்ன சொல்லுதோ உங்களுக்கு ஏதாவது பலன் இருந்தால் நீங்க அதை ஆதரிப்பீங்க, இல்லைன்னா நீங்க ஆதரிக்க மாட்டீங்க, அதை எதிர்ப்பீங்க. ஆக மக்களுடைய இந்த தமிழருடைய இந்த மாநிலத்தினுடைய நலன் உங்களுக்கு பெருசு இல்லை, உங்களுடைய கம்பெனியோட நலம், உங்களுடைய கூட்டணி கட்சியோட நலம் நலன் அவங்க ஏதாவது சொன்னாதான் நீங்க அதை எதிர்ப்பீங்க ஆதரிப்பீங்கிறத ரொம்ப தெள்ளத் தெளிவாக இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க முடிகிறது. நிச்சயமாக நான் ஒண்ணு சொல்றேன், அனைத்து தமிழர்களும் நாம் இதற்கு குரல் கொடுக்க வேண்டும். செங்கோலானது நாடாளுமன்றத்துல வச்சது வச்சதுதான், அது வச்சது ஒண்ணு எந்த விதமான தவறான முன்னுதாரணம் கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு அடையாளம். தமிழர்களுடைய அந்த அதிகாரத்திற்கு ஆட்சி செய்த முறையை, நீதி வழங்கின முறையை, மக்களாட்சி முறையை நிலைப்படுத்தி அது ஒரு சான்றாக அந்த செங்கோலானது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அங்கு நிலைநிறுத்தப்பட்டது. அது அப்படிதான் இருக்கணும், அங்கிருந்து அகற்றப்படக்கூடாது என்பதை தெள்ளத் தெளிவாக அனைத்து தமிழர்களும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் நீங்கள் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். செங்கோல் அங்கிருந்து அகற்றப்படக்கூடாது, அங்கதான் இருக்கணும். இது மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த செங்கோலை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்கள் நீங்க செங்கோலை தேர்ந்தெடுத்து படிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில தான் இந்த முதன் முதல்ல மக்கள் தோன்றின இடம், நாகரிக தோன்றின இடம், மக்களாட்சி இருந்த இடம், மன்னராட்சி இருந்த இடம் சொல்லிட்டு இந்த சோழர்களும் பாண்டியர்களும் தெற்காசிய முழுவதும் பல நாடுகளை தன்னுடைய ஆளுகைக்கு கீழே வச்சிருந்து அரசாட்சி செய்தார்கள் என்பது வரலாறு. அதனால செங்கோல் என்பது நாடாளுமன்றத்துல இருக்கணுமா வேண்டாமா, அல்லது செங்கோல் என்பது தமிழர்களின் அடையாளம் பெருமையா இல்லை என்பதை நேயர்கள் நீங்க பார்த்துக்கிட்டு இருங்க. அத்தனை பேரும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல நீங்க பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.